அந்த மாதிரி தமிழ், பியூர் தமிழ் என்னால் பேச தெரியாது. ரெகுலராக வீட்டில் என்ன பேசணுமோ அந்த மாதிரி தமிழ் தான் நான் பேசுவேன். தயவுசெய்து ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் எல்லோரும் மன்னிச்சுக்கணும். இப்போது கிரீடம், கிரீடம் க்ரௌன், அது தங்கத்தில் தான் செய்கிறது. ஆனால் அதுக்கு வெறும் தங்கத்தில் செஞ்சால் அதுக்கு அவ்வளோ வேல்யூ இல்லை. அதுக்கு ஒரு டைமண்ட் வேணும். அது எத்தனை டைமண்ட் இருக்குது, எவ்வளோ வேல்யூபிள் டைமண்ட் இருக்குது, அதை வச்சு தான் அந்த கிரீடத்துக்கு வேல்யூ. அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் ஒரு கிரீடம், வைரங்கள் இங்கே வந்திருக்கிற எல்லா கெஸ்ட்ஸு அதை வச்சு தான் கிரீடம். சோனியா மேடமுக்கும் வனிதா விஜயகுமார் மேடமுக்கும் வந்திருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் நம்ம டெக்னீஷியன்ஸுக்கும் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். உங்களோட ஹெல்ப்பு, ஆசீர்வாதம் என் மேலே எப்பவும் இதே மாதிரி இருக்கணும்னு வேண்டிட்டு முன்னாடி பேசுகிறேன். சூரியன், பூமி, சூரியன் ஒரு பக்கம் இருக்குது, பூமி ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் சூரியனுக்கும் பூமிக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் பண்ணுறது சன்ரைஸ். அந்த சன்ரைஸ் தான் நீங்கள். உங்களால் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம், ஏது பண்ணியிருக்கிறோங்கிறது அந்த பூமிங்கிற ஒரு ஆடியன்ஸுக்கு தெரியணும்னா, அங்கே ஒரு வெள்ளாமை ஒரு இது வரணும்னா அது உங்களால் தான். ஸோ உங்களுக்கு எல்லா மனப்பூர்வமாக சுவாகத்தம், நன்றி. அதே மாதிரி நண்பர்கள், வெல்விஷர்ஸ், எத்தனையோ வேலை இருந்தாலும் நம்ம ஒரு இது அன்புக்காக பாசத்துக்காக எல்லாம் வந்து சேர்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கும் நன்றி, வரவேற்புகள். அப்போ நம்ம பிஆர்ஓ சார் வெங்கட் சார், இதுக்கு நம்ம இவ்வளோ ஈஸியாக ஒரு ப்ரோக்ராம் எனக்கிட்ட நம்மளது டைரக்டரும் நானே, ப்ரொடியூசரும் நானே, அங்கே ஒர்க் முடியல, ரிலீஸ் டேட் கிட்ட கிட்ட வந்துச்சு, அங்கே டென்ஷன் ஓடிட்டு இருந்தாலும் எந்த டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது நம்ம கேப்டன் சாரு வெங்கட் சாரு, அவருக்கு நன்றி, வரவேற்பு. ஸோ இப்போது நம்ம டீட்டெயிலாக பேச போனால், நான் ஒரு டைரக்டர் படத்துக்கு, என் ஃப்ரெண்டு என் உயிர் நண்பர் கேடி நாயக்கு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ப்ரொடியூசர் நான் தான். ஒரு இந்த தண்டுபாளையம் 1 தெலுங்கு, அதுக்கு நான் தான் ப்ரொடியூசரு. தண்டுபாளையம் 2 கன்னடா அண்ட் தெலுங்கு நான் தான் ப்ரொடியூசரு, அது சுத்தமாக நான் தான் ப்ரொடியூசரு. தண்டுபாளையம் 4 அதுக்கு நான் தான் ப்ரொடியூசரு. அது story, screen play, direction, sorry story, screen play, dialogue எல்லாமே எனது தான், லிரிக் எல்லாமே. இப்போது இந்த தண்டுபாளையம் தமிழில் பண்ணுற நெசிட்டி என்ன இருந்தது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு இது. ஆமாம், அங்கே எடுத்தீங்க, அங்கே படம் ஹிட் ஆச்சு, அதனால எல்லாம் பிளாக் பஸ்டர். தமிழ் கன்னடாலையும் பிளாக் பஸ்டர், தெலுங்குலையும் பிளாக் பஸ்டர். தெலுங்குல எந்த அளவுக்கு பிளாக் பஸ்டர் அப்படின்னா, இப்போ நீங்கள் யாரும் திட்டுவீங்களா, ஏடா திருட்டு நாய் அப்படின்னு திட்டுவீங்களா, இப்போ அங்கெல்லாம் மறந்துட்டாங்க, தொங்கனா கொடுக்கறதே மறந்துட்டாங்க. ஏன்றா தண்டுப்பாளையம் கேங்கலாக உண்ணாவும் அப்படிங்கிறாங்க. ஒரு அரசியல்வாதி எடுத்துங்க, தண்டுப்பாளையம் கேங்கா மீரோ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு காமன் மேன் எடுத்துக்கங்க, ஏன்னா ஏன் தண்டுப்பாளையம் கேங்கா எட்டில் பிஹேவ் చేస్తాను அப்படின்னு அந்த அளவுக்கு அங்கே பதிஞ்சு போச்சு.
சார், நான் தண்டுபாளையம் 1 பண்ணுறப்போ ரிலீஸ் ஆனப்போ எனக்கு நிறைய நிறைய காமெண்ட்ஸ் வந்தது. நிறைய பேர் வந்து என்னை பர்சனலாக மீட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து அப்ரிசியேஷன் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, சார் ஒருத்தர் சொன்னார், சார் நான் எங்கள் வீடு ஆக்சுவலாக அவுட் ஆஃப் இதெல்லாம் அவுட் ஆஃப் ஏரியா தான் இருக்குது. நான் டெய்லி தண்ணி போடுவேன் சார். நான் எல்லாம் முடிச்சு நான் வீட்டுக்கு போகிறது நைட் 10 மணி தான். ஆனால் உங்கள் வீடு உங்கள் படம் பார்த்த பிறகு எனக்கு பயம் வந்துச்சு சார். என் ஃபேமிலி எங்கே இந்த மாதிரி ஆகிடுவேன் சார். அதனால் இப்போ நான் குவார்டர் எடுத்துகிட்டு வீட்டுக்கே போயிடுறேன் சார். 6:30க்கெல்லாம் நான் வீட்டுக்கு போயிடுறேன் சார், எங்கேயும் வெளியே வரதில்ல சார் அப்படின்னு சொன்னார். நிறைய பேர் வீட்டுக்கு எல்லாம் கிரில் போட வச்சாங்க. நிறைய பேர் கேர் எடுத்தாங்க. ஸோ அந்த கேரு, அந்த அவேர்னஸ்ஸு இங்கேயும் வரட்டு அப்படிங்கிறது ஒரு இன்டென்ஷன். ரெண்டாவது, நம்ம காவல்துறை, இங்கே நம்ம எஸ்பி சார் வந்திருக்கிறாரு, நம்ம ரத்னகுமார் சார் இருக்கிறாரு, உங்களுக்கெல்லாம் தெரியும். நாம் கண்ணில் பார்க்கறது காவல்துறை ஒன்று, நம்ம கண்ணுக்கு தெரியுது. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதே அண்டர் கரண்ட்ல அவங்க நிறைய வேலை செய்கிறாங்க இந்த சமாஜ, இந்த சொசைட்டியை காப்பாற்றுறதுக்காக. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்ம கண்ணுக்கே அது தெரியாது. அவங்க சொல்லிக்க மாட்டாங்க. அது உள்ளதான் நடக்கும். நம்மளுக்கு என்ன வந்தாங்க, ஏதோ ஒரு கிரைம் பிடிச்சாங்க, ஏதோ ஒன்று கொலை பிடிச்சாங்க, இவ்வளோ தான். ஆனால் அண்டர் கரண்ட்ல இந்த சொசைட்டி காப்பாற்றுறதுக்காக அந்த போலீஸுங்கிற ஒரு சிஸ்டம் எவ்வளோ டீப்பாக வேலை செய்யுது, எவ்வளோ டெடிக்கேஷனாக வேலை செய்யுது, அதுக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஷன் செய்யுது அப்படிங்கிறது அவங்க சொன்னப்போ தான் எனக்கும் தெரிஞ்சுது. ஸோ நான் தண்டுபாளையம் 2 பண்ண படம் பண்ணப்போ அது ஒரு டிஸ்கஷன் ஆச்சு. அதில் வந்து நம்ம டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, நல்லவங்களா காமிச்சிட்டாரு கேங்கு. ஸோ அதனால அது சில பேரெல்லாம் அப்செட் ஆகிட்டாங்க, என்னங்க திடீர்னு போய் அவங்கள இந்த மாதிரி கொடூரம் நல்லவங்கள காமிச்சிட்டிங்களே அப்படின்ட்டு. அப்புறம் நான் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறப்ப தான் ரொம்ப ரொம்ப டீப்பாக போச்சு. அப்போ தான் தெரிஞ்சது, இந்த ரூட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இல்லை, ரொம்ப டீப்பில் இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை ஏன் நம்ம ஸ்க்ரீனில் எட்டு வரக்கூடாது? ஒன்று சார், ஒன்று படம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காதல் சப்ஜெக்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி, இன்னொன்று க்ரைம் சப்ஜெக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரியலிஸ்டிக் இன்சிடென்ட்ஸ் இருக்குல்ல, இதை நீங்கள் பேஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு உண்மையாக சொல்கிறேன், கட்ஸ் வேணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் ஆசை தான், எல்லாம் நானும் டைரக்ஷன் பண்ணிடுவேன் தான், ஸ்கிரிப்ட் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுறீங்கல்ல, அப்போ தான் உங்களுக்கு கொஸ்டின் ரைஸ் ஆகும். இந்த மாதிரி ரைஸ் எடுத்தா, இந்த மாதிரி எடுத்தால் நம்ம வீட்டு விட்டே வெளியே துரத்திடுவாங்களா, இந்த படத்தை இந்த மாதிரி எடுத்தா சொசைட்டியில் நம்ம என்ன சொல்லுவாங்க, நண்பர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்மளை அசிங்கப்பட்டுக்குவாங்க. இந்த மாதிரி திங்க் பண்ணுவோம் ஒரு மனுஷன். இல்லை இல்லை நான் ரொம்ப நல்லவன், நான் ரொம்ப நல்லா தான் படம் எடுப்பேன், அந்த ஸ்கிரிப்டை மட்டும் சொல்ல வச்சுருவாங்க. இல்லைன்னா சும்மா மேலே மேலே படம் எடுத்துட்டு அந்த படம் ஃப்ளாப் ஆக்கிடுவான். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, அந்த படத்துக்கு என்ன வேணும் அதை எக்ஸிக்யூட் பண்ணணும், அவ்வளோ. இல்லை அந்த சப்ஜெக்ட் டச் பண்ணக்கூடாது. நான் டச் பண்ணேன், எனக்கு நிறைய காமெண்ட்ஸ் வந்தது, என்னங்க அவ்வளோ மோசமாக எடுத்துருக்கீங்க, என்னங்க அவ்வளோ இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நிறைய நிறைய வந்தது. பட் I don't care. ஏன்னா அந்த சப்ஜெக்ட் தொட்டால் அதை டச் பண்ணே ஆகணும், அதை டச் பண்ணால் தான் உண்மையை சொல்ல முடியும். ஸோ அதுதான் இந்த படத்தில் டச் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ட்ரைலர் தெரியும். இந்த ரூட்ஸ் இன்னும் இருக்குது சார். ஸ்பெஷலாக அவர் சொல்ல போனால் கர்நாடகாவில் இது கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிறதுனால இந்த ரூட்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணிருக்கிறது சவுத் இந்தியாவில், தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், ஸ்டில் இருக்குது. ஆனால் அது வேறு ரூபத்தில் போயிட்டுருக்கு, வேறு இதில் போயிட்டுருக்கு. அது நம்ம உள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அவங்களும் எல்லாம் அப்பப்போ எல்லாம் என்னென்ன ஆக்ஷன் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. எங்கெங்க எல்லாம் எப்படி கட் பண்ணணும் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால இதை வச்சு கண்டென்ட் பண்ணிடுறோம். ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு, புது கண்டென்ட்டு, புது ஸ்க்ரீன் ப்ளே. இது சாப்டர் 1 தான். இது வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்கும், ஆடியன்ஸுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பர்பஸுக்காக. சாப்டர் 2 வந்து அவுட் ஆஃப் அவுட்டு ரியலிஸ்டிக்காக இருக்கும். எல்லோரும் ட்ரெய்லர் பார்த்துருக்கிறீங்க. ஒரு நல்லதாக ஒரு விஷ் பண்ணுங்கள், ஆசீர்வாதம் பண்ணுங்கள். Thank you.